ஒரு அடிப்படை கேள்வி யோசித்து பாருங்களேன். சட்டம் என்பது அவசியமா? எதற்கு சட்டங்கள் தோன்றின? சட்டம்னு இல்லைன்னா என்ன ஆயிரும்? இப்படி சிந்திச்சு பார்த்த உடனே நமக்கு ரொம்ப எளிதாக சில விஷயம் சொல்லிட முடியும். சட்டம்னு ஒன்று இல்லைன்னா ஒழுங்கு என்பது ஒன்று இருக்காது. அதனால தான் ச லா அண்ட் ஆர்டர் என்று சொல்வார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்வார்கள். மனிதன் தனியாக வாழ்கிறப்ப அது அவன் முழுக்க அவனுடைய உரிமை. ஆனால் எப்போ இன்னொருவர் அருகில் இருந்தாலே அவருடைய உரிமையை பாதிக்காத அளவுக்கு என்னுடைய செயல்பாடு இருக்கணும். அது கணவன் மனைவியாகவே இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்குள் எவ்வளவு விட்டு கொடுக்கக்கூடிய உணர்வு இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் என்ன இருக்கணும்னா, அவங்களுடைய பிரைவசியை கெடுக்கக்கூடாது, அவங்களுடைய தனித்தன்மையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய உரிமையை நம்ம பாதிக்கக்கூடாது. இந்த எண்ணம் மனிதனுக்கு இருந்தால்தான் உறவுகள் சரியா இருக்கும். இது தனிப்பட்ட முறையில். ஒரு சமுதாயத்தில் அந்த சட்டம் மதிக்கப்பட்டால்தான் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கும். இப்போ சட்டம் சரியாக மதிக்கலைன்னா என்ன சிக்கல் ஆகுன்றதுக்கு நம்ம வேற எதையும் பார்க்க வேணாம். சாதாரணமாக சும்மா நம்ம வீடு இருக்கக்கூடிய தெருவில் இறங்கி தெருவை ரெண்டு நிமிஷம் பார்த்தா போதும். யாரும் ச அந்த டிராஃபிக் லான்னு ஒன்று இருக்கிறத மதிக்கிறது கிடையாது நம்ம நாட்டில். அது வந்து ஒரு ஓப்பன் சீக்ரெட் ஆயிடுச்சு. அப்படி இல்லாமல் இருந்தால் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியுது. எவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை, எவ்வளவு விபத்துக்கள், எவ்வளவு டிராஃபிக் ஜாம். காரணம், அந்த சட்டம் அல்லது விதி என்று இருப்பதை மதிக்காமல் போனால் வரக்கூடிய சிக்கல். இப்போ சட்டம்னு ஒன்று அதனால் தேவைப்படுகிறது. இப்போது இது அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மனிதனை மனிதன் பழகிறப்ப ஆயிரம் வார்த்தைகள் சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாலும் அந்த வார்த்தைகளை நிறைவேற்ற முடியாமல் போயிடலாம். அப்படி நிறைவேற்றுவதற்காகவும் சட்டம் தேவைப்படும். இப்போ எப்படி, இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துட்றேங்க அடுத்த மாதம்னு சொல்லி வாங்குறேன். நீங்கள் நம்பி கொடுக்குறீங்க. இப்போ இந்த ஆயிரம் ரூபாவை நான் திருப்பி கொடுக்கணும். எனக்கு அடுத்த மாதம் வேறு செலவு வந்த உடனே நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை எதுக்கு உங்களுக்கு கொடுப்பானே, அதுக்கு அடுத்த மாதம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் வேறு வந்த உடனே பரவாயில்ல, ஒரு மூணு மாதம் ஓடிச்சு, இப்படி போயிடும். இது ஒரு சிக்கல். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்காக சொல்லி பணம் வாங்கினேன் நான், இந்த இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே என் வாழ்க்கை முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பணம் எப்படி கிடைக்கும்? இந்த பணத்தால் பலனடைந்த என்னுடைய வாரிசுகள் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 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 பொருளை விற்கிறார் வாங்குகிறார்னா ஒரு சேல் டீட் போட்டுடலாம். ஒரு வீடு வாங்குகிறோம் விற்கிறோம், சேல் டீட் போட்டுக்கலாம். ஏன் சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க?
ஒரு மூணு மாதம் கழித்து நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். மூணு மாதம் கழித்து நான் வாங்கிக்கிறேன், அப்படியே விற்று வாங்க வேண்டியது தானே. சேல் அக்ரிமெண்ட் போடலைன்னா அது செல்லாதா? அப்படி ஒன்றும் இல்லை. சேல் அக்ரிமெண்ட் போட்டாதான் சேல் டீட் செல்லும்னு சட்டம் இல்லை. ஆனால் ஏன் அப்படி ஏற்பாடு செய்து கொள்கிறோம் என்றால், இந்த மூன்று மாதத்துக்குள் மனித மனம் மாறலாம், இயற்கை சூழல் மாறலாம். மனித மனம்ன்றது என்னுடைய சுயநலத்தினால மாறுறது. உங்களுக்கு நான் பத்து லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன்னு ஒத்துக்கிட்ட ப்ராப்பர்ட்டி இன்னொருத்தர் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன் சார், எனக்கு கொடுத்துருங்கன்னா நான் உங்களை ஏமாற்ற பார்க்குறேன். இந்த ரெண்டு லட்ச ரூபா ஏன் விடணும், அவருக்கு விட்டுலாமேன்னு நினைக்கிறேன். அப்போ மனித மனம் மாறலாம். இன்னொன்று சூழ்நிலை மாறலாம். சூழ்நிலை என்னன்னா, உங்களுக்கு விற்கிறேன்னு நான் ஒத்துக்கிட்டேன், நான் இல்லை, என் காலம் முடிஞ்சு போகுது, இல்லை எனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுது, என் பிள்ளைகளுக்கு அதில் விருப்பம் இல்லை, இப்படி வச்சுக்கோங்க. அப்போ சிக்கல் வரும். அதனால்தான் சட்டம் எழுத்து மூலமாக அதை வைத்துக்கொள்ள சொல்லுகிறது. உங்களுக்கு ஒரு செயலை செய்து முடிக்க நான் ஒப்புக்கொள்கிறேன், செய்ய வேணும்னு நான் பூரணமாக நம்புகிறேன், உறுதியளிக்கிறேன், முயற்சி செய்கிறேன். ஆனால் அப்படி செய்ய முடியாத மாதிரி சில புறச்சூழல்கள், வெளி வெளியில சில சூழல்கள் நான் செய்ய முடியாத மாதிரி ஆயிட்டா அப்போ உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? இது ஒரு சிக்கல் வரும் இல்லையா? இப்போ ரெண்டு சட்ட சொற்களை நான் சொல்ல போகிறேன். இந்த நாம் இந்த புறச்சூழல்களால் செய்ய முடியாமல் போனது என்பதை இரண்டு விதமாக சட்டம் பார்க்கிறது. ஒன்று, மனித தவறுகளால் ஒரு விஷயம் முடியாம போகலாம். இன்னொன்று, மனுஷன் தவறு இல்லை, இயற்கையினுடைய விபரீதத்தால் முடியாமல் போகலாம். இப்போ மனுஷ தவறுனால என்ன? இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் மசூர் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்கும், விஸ் மேஜர்னு இன்னொரு கிளாஸ் இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து ஆங்கில சொற்கள் அல்ல. ஃபோர்ஸ் மசூர் என்பது பிரெஞ்சு சொல், விஸ் மேஜர் என்பது லாட்டின் சொல். இந்த ரெண்டுக்கும் என்ன பொருள்னா ரொம்ப சின்ன வித்தியாசம்தான், ஆனால் மிகப்பெரிய வித்தியாசத்தை அது உண்டாக்கிரும். இப்போ பாருங்க, என்ன மாதிரி இடர்பாடு? திடீர்னு உலக போர் மாதிரி மிகப்பெரிய போர் மூழுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை நாட்டில் மிகப்பெரிய கலவரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கலவரத்தில் நான் உங்களுக்கு என்ன விற்கிறான்னு சொல்லியிருக்கிறேனோ ஒரு பொருள், அந்த பொருளே அழிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை இப்போ நம்ம நாட்டில் நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு பல பேர் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் திடீர்னு மரணம் அடைஞ்சால் அவருடைய தொண்டர்கள், அவருக்கு அவருக்காகவே உயிரை கொடுக்குறவங்கெல்லாம் ஒரே பெரிய ரணகலம் பண்ணிடுவாங்க. நாட்டை எரிப்பாங்க, அதை போட்டு எரிப்பாங்க, இதை போட்டு கலடா பண்ணுவாங்க. இந்த மாதிரியான செயல்கள், சில கடைகளை உடைப்பாங்க போய். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், யாருமே எப்போ நடக்கும் என்னன்னு தெரியாது. ஆனால் யாரால் நடக்கிறது? மனிதனால் நடக்கிறது. இது எல்லாமே இதற்கு ஃபோர்ஸ் மசூர்னு பேர்.
இப்படி நடந்தால் இதற்கு நான் பொறுப்பல்ல. என் கடையில் ஒரு பொருள் நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு கொடுக்குறேன்னு பணம் சொல்லி வாங்கிட்டேன். ஏதோ நான் சொன்ன தகராறில் அந்த கடையே கொள்ளையடிக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. இது ஃபோர்ஸ் மசூர். நான் அப்போ சொல்லலாம் இது என் தவறு அல்ல. இது ஒன்று. இன்னொன்று, இயற்கை சீற்றங்கள்னால திடீர்னு சுனாமி வருதுங்க. உள்ள ஒரு கிலோமீட்டருக்கு தண்ணி வந்து எல்லா கடையில் இருந்ததெல்லாம் அடிச்சிட்டு போயிடுது. இல்லை வீடு கட்டுறதுக்கு வாங்கிட்டு இருந்த சிமெண்ட் மூட்டையெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிடுது தண்ணி. மழை பெஞ்சு வெள்ளக்காடாக அடித்து இழுத்துக்கிட்டு போயிடுது. திடீர்னு பூகம்பம் வெடிக்குது. அப்போ அப்படியே கட்டடங்கள்லாம் குலுங்கி விழுந்துடுது. இது யாரால? மனுஷனால கிடையாது, இது இயற்கையின் சீற்றம். இதை ஆக்ட் ஆஃப் காட் என்று சட்டம் சொல்லுகிறது. அதான் விஸ் மேஜர். லாட்டின்ல விஸ் மேஜர், ஆங்கிலத்தில் ஆக்ட் ஆஃப் காட், தமிழில் கடவுளின் செயல். அப்போது இந்த இரண்டு சொற்கள் இருக்கு பாருங்க. ஒன்று ஃபோர்ஸ் மசூர், இன்னொன்று vis major, act of God. இந்த ரெண்டுல ஒரு பிரச்சனை நடந்தால் நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சில சமயம் சில பேர் அதை சொல்லி தப்பிக்க பார்ப்பாங்க, நீதிமன்றம் அதை விடுவதில்லை. ஒரு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனுடைய ஹை டென்ஷன் வயர் இருக்கு பாருங்க, இது வந்து வீடுகளுக்கு மேல் போகக்கூடாது, மரங்களுக்கு மேல் போகக்கூடாது, இப்படி எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் சொல்லுகிறது. ஆனால் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு ஊரில் ஒரு வீடு குடிசை இருக்குது, அங்கே ஏதோ ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்காங்க தம்பதிகள், அது மேலே ஹை டென்ஷன் வயர் போகுது. மழையில் திடீர்னு மழையில் காற்று அடித்து அது விழுந்து குடிசை எரிஞ்சு அந்த ஆள் செத்து போகிறார். அவர் வந்து கன்சியூமர் கோர்ட் போக முடியாதுன்னு மனைவி ஹைகோர்ட்டில் ரிட்டு ஃபைல் பண்ணாங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டு என்ன சொன்னாங்க, இது ஆக்ட் ஆஃப் காட், மழை தானுங்க பெஞ்சுது, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னாங்க. நீதிமன்றத்தை ஒத்துக்கல. This is not vis major, act of God கிடையாது. நீங்கள் ஒழுங்காக அதை மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஏன் விழப்போகுது? எல்லா இடத்துலையுமா விழுந்தது? இல்லை. அப்போ இந்த ஃபோர்ஸ் மசூர் விஸ் மேஜர் என்பது மனித தவறுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக சட்டம் சொல்லுகிற இரண்டு சொற்கள். இது பொதுவாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று.